கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். ஆமென். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. ஆமென். நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. ஆமென். நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.